அதெல்லாம் இல்ல அதெல்லாம் ஏதோ நாங்க கத்துக்கிறதெல்லாம் சாதாரண.
அப்புறம் அதெல்லாம் இல்ல முருகா. Right, seven zero four to seven zero nine இந்த வாரம் லைவ் மட்டும் பண்ணிட்டு பிள்ளையார் பாட்டு முத்தை தெரு அடுத்து யாரும்.
இப்படி நாங்களும் ஒரு விரதம் எடுத்துக்கணும். வாரம் ஒண்ணு திருப்புகழ் மாறாம படிக்கணும்.
ஆமா, ஒரு பாட்டாவது மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு இன்ஸ்பிரேஷன் மீனாட்சி ஆச்சிட்டு கத்துக்கிட்டு இருக்கேன்.
<laughs> அது.
அதெல்லாம் நாங்க திருப்புகழ் மட்டும் தான் நீங்க எவ்வளவோ படிக்கிறீங்களே, அதெல்லாம் நாங்க நிறைய கத்துக்கிறோம்.
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா நாடகத்து ஒரு அடியார் போல் நடிச்சிட்டு இருக்கோம், நடிச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
ஆ சரி, அதெல்லாம் அதெல்லாம் இல்ல.
ம்
ம்.
ஆமா, இந்த வார்த்தைய தினமும் சொல்லிடணும். இல்லாட்டி தூக்கம் வராது. சரி.
உண்மை டெய்லி தானே சொல்லணும், இதுல என்ன தப்பு இருக்கு? ஆஹ் சரி.
சரி, சரி. சரி போ.
ஸ்ரீ சித்திவிநாயகர் சுவாமிக்கு ஜெய், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல திருமயிலை அமர் பெருமாள், எல்லாம் அல்ல பழனி பெருமாள், ஆறுமுக பரம்பொருளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடரே சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல்ல பிள்ளையார் பாடல் திருப்புகழ், தொடர்ந்து முத்தை தெரு, தொடர்ந்து இன்ற வாரம் நாம் கற்றுக்கொண்ட எழுநூத்தி நான்கு முதல் ஒன்பது வரையிலான திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சன் ஆச்சி பாடுங்க பிள்ளையார் பாட்டு முத்தை தெரு.
ஆ சரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். கைத்தல நிறை கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அருண்மகன் மற்பொருள் திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
இங்கே வரணும். இந்தா.
முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கடமணமருள் பெருமாளே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவோமே, கணபதியை பணிவோமே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருவர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்க தமரரும் அடி பேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே.
தித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கட்கொட டிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியாட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்க திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொட்புற்று எழ நற்பற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது மின்னாளே மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.
வெற்றிவேல் முரு ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முதல் பாட்டு எழுநூத்தி நான்கு, சால நெடுநாள் என துவங்கும் கோடை நத்தலத்து திருப்புகழ். பாருங்க, யார் பாடுறீங்க? செவன் ஜீரோ ஃபோர் சரோஜாஜி பாடுங்க பாருங்க பாருங்க.
நான் ப- நான் பாடவா? ம். வாழ்க வளம். முருகாசரணம். முருகா, அடியேன் நரகில் புகாமல் தேவரீரது திருவடிகள் பொருந்த அருள்வாய். தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தன தான தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தன தான. சால நெடுநாள் மடந்தை காயமதிலே அலைந்து சாமழவதாக வந்து புவி மீதே சாதகமுமான பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி பாலன் எனவே மொழிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரதனம் மீதணைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பாழ்நரகிதாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடைநாதர் திங்கள் ஆடரவு பூணர் தந்த முருகோனே. ஆனை மடுவாயில் அன்று மூலம் என ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. கோலமலர் வாப்பி மேவு புனம் வாழ் மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேசா. குடிவரு சூரடங்க மாளவடி வேலெறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.
பாலன் எனவே மொழிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரதனம் மீதணிந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பால் நரகைதாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. கோலமலர் வாவி மேவு புனம் வாழ் மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேசா. குடிவரு சூரடங்க மாளவடி வேலெறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோடை நகர் குமரனுக்கு அரோகரா.
வா முருகாசனம். கோடை நகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரோகரா. முருகாசனம். அடுத்தது எழுநூத்தி ஐந்து ஏறானாலே என துவங்கும் கோடை தத்து திருப்புகழ். யார் பாடுறீங்க?
நான் பாடுறேன்.
பாடுங்க பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கோடை நகர் குமரனுக்கு அரோகரா. முருகா தேவரீரின் திருவடியில் கலந்து இன்புற அருள். தானா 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 தன தானா, ஏறு ஆனாலே நீரு ஆய் மாயா வேல் ஏவு வாச கணையாலே, ஏயாய் ஏயாய் மாயா வேயால் ஆம் ஏழு ஓசை தொலையாலே, மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே, வாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீப தொடைதாராய், சீரா வீரா ஈரேழ் பார்சூழ் சீரார் தோகை குமரேசா, தேவாசாவா மூவாநாதா வீரா கோடை பதியோனே, வேராய் மாறாய் ஆறாம் மாசூர் வேர் போய் வீழ பொருதோனே, வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே, வாராய் பாராய் சேராய் ஆனால் வாடா நீப தொடைதாராய், வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே, வீரா வீர பெருமாளே. முருகாசரணம்.
முருகாசனம் அற்புதம். அடுத்து எழுநூத்தி ஆறு ஞாலம் எங்கும் மீனாட்சி.
ஆ சரி. வெற்றி முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா. முருகா உன்னை பிரிந்து வாடும் இந்த பெண்ணை அணைந்து இன்பம் தந்தருள்வாய். தான தந்த தனத்த தந்த தனதான தான தந்த தனத்த தத்த தனதான ஞாலம் எங்கும் வளைத்தரற்று கடலாலே நாளும் வஞ்சியர் உற்று உரைக்கும் வசையாலே ஆலம் உந்து மதித்தளர்க்கும் அழியாதே ஆறு இரண்டு புயத்தை அணைக்க வருவாயே. கோலம் ஒன்று குரத்தியை தழுவு மார்பா கோடை அம்பதி உற்று நிற்கும் மயில் வீரா காலன் அஞ்சவரை தொலைத்த முதல் வானோர் வானோர் கால் விலங்குகளை தரித்த பெருமாளே. ஆலம் உந்து மதித்தளர்க்கும் மலியாதே ஆறு இரண்டு புயத்தை அணைக்க வருவாயே. காலன் அஞ்சவரை தொலைத்த முதல் வானோர் வானோர் கால் விலங்குகளை தரித்த தரித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். அண்ணன்
ஆ பி பிஎல்
சொல்லுங்க மாமி.
ஆறிரண்டு புயத்து அணைக்க வருவாயேன்னு தானே எழுதியிருப்பார் பாருங்க. நான்
ஆமா, ஆறு இரண்டு.
ஆறு இரண்டா
ஆமா, ஆறு இரண்டு புயத்து அணைக்க வருவாயன்னு இருக்கணும்.
பு- புயத்தை இருக்காது.
அப்படி பார்த்து புயத்தை சாரி
ம்.
புயத்தைன்னு இருக்காது, புயத்தை புயத்தணைக்கு.
அது புயத்து புயத்து ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சந்தை வந்து தான தந்த தனத்த தத்ததானே, அதனால ஆறு இரண்டு புயத்து அணைக்க வருவாய், புயத்தைன்னு இருக்காது.
ஆ அணைக்க வருவாய். ஆமாம். ஆலம் முந்து மதித்தளர்க்கும் அழியாதே ஆறு இரண்டு புயத்து அணைக்க வருவாயே.
ம். ம்.
முருகா
ம்.
சூப்பர், ரைட், முருகாசன்.
வெற்றிவேல் முருகன்.
அடுத்தது எழுநூத்தி ஏழாவது பாட்டு, தோழமை கொண்டு. சரோஜாஜி பாடுங்க.
ஆஹ் வேல்முருகனுக்கு அரோகரா. முருகா வினையினின்றும் உய்ந்து நற்கதி சேர அருள் புரிவீர். தானன தந்தன தந்த தந்தன தானன தந்தன தந்த தந்தன தானன தந்தன தந்த தந்தன தனதான. தோழமை கொண்டு சலம் செய்குண்டர்கள் ஓதிய நன்றி மறந்த குண்டர்கள் சூழ்விரதங்கள் கடிந்த குண்டர்கள் பெரியோரை பெரியோரை தூஷண நிந்தை பகர்ந்த குண்டர்கள் ஈவது கண்டு தகைந்த குண்டர்கள் சுளுரவென்பது ஒளிந்த குண்டர்கள் தொலையாமல் வாழ நினைந்து வருந்து குண்டர்கள் நீதியரங்கள் சிதைந்த குண்டர்கள் மானகந்தை மிகுந்த குண்டர்கள் வலையாலே வலையாலே மாயையில் நின்று வருந்து குண்டர்கள் தேவர்கள் சொங்கள் கவர்ந்த குண்டர்கள் வாதை நமன் தன் வருந்திடும் குழி விழுவாரே. ஏழு மரங்களும் வன் குரங்கெனும் வாலியும் அம்பரம் பரம்பரை ராவணனும் சதுரங்க லங்கையும் அடைவே முன் இடளியும் படி சந்திரனும் சிவ சூரியனும் சுரரும் பதம் பெற ராமச்சரம் தொடு புங்கவன் திருமருகோனே. கோழி சிலம்ப நலம் பயின்ற கலாப நடம் செய்ய மஞ்சு தங்கிய கோபுரம் எங்கும் விளங்கு மங்கள வயலூரா. கோமள அண்டர்கள் தொண்டர் மண்டல வேலன் எனும் பெயர் அன்புடன் புகழ் கோடை எனும் பதி வந்த இந்திரர் பெருமாளே. வலையாலே மாயையில் நின்று வருந்து குண்டர்கள் தேவர்கள் சொங்கள் கவர்ந்த குண்டர்கள் வாதை நமன் தன் வருந்திடும் குழி விழுவாரே. கோமள அண்டர்கள் தொண்டர் மண்டலர் வேலன் எனும் பெயர் அன்புடன் புகழ் கோடை எனும் பதி வந்த இந்திரர் பெருமாளே. கோடை எனும் பதி வந்த இந்திரர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோடை நகர் குமரனுக்கு அரோகரா.
முருகாசனம். அடுத்தது எழுநூத்தி எட்டு தோள் தப்பாமல் என துவங்கும் கோடை நத்தத்து திருப்பூர். மீனாட்சி பாடுங்க.
ஆ சரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா. முருகா திருவடி நிலையை அடியேனுக்கு அருள். தான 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 தனதான தோள் தப்பாமல் தோய்தப்பாணி சூழ்த்துற்றார் துற்று அழுவாரும் அழுவாரும் தூரப் போக கோர பார சூழ பாச சமனாரும் சமனாரும் பாடை கூட தீயில் தேறி பால்பட்டே பட்டு அழியாதே. பாசத்தேனை தேசு உற்று ஆர்பொன் பாதத்தே வைத்து அருள்வாயே.
ஆடல் சூர்கெட்டு ஓட தோயத்து ஆர சீறி பொறும் வேளா ஆனை சேதை காணில் தேனுக்கு ஆரத்தாரை தருமீரா. கூடல் பாடி கோவை பாவை கூட பாடி திரிவோனே கோல சாலி சோலை சீல கோடை தேவ பெருமாளே. பாடை கூ சமனாரும் பாடை கூட தீயில் தேறி பால்பட்டே பட்டு அழியாதே பாசத்தேனை தே சுற்று ஆர்ப்பன் பாதத்தே வைத்து அருள்வாயே. கூடல் பாடி கோவை பாவை கூட பாடி திரிவோனே கோல சாலி சோலை சீல கோடை தேவ பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சனம் அண்ணன்.
நமஸ்காரம் முருகாசன், சூப்பர். ரைட்டு, அடுத்தது எழுநூத்தி ஒன்பதாவது பாடல். வாசித்த நூல் விதங்கள், வாசித்த நூல் மதங்கள். ஆஹ் மீனாடராஜன் வச்சு பாடுங்க.
முருகன் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோடை நகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரகரோகரா. வேலாயுதரே, வள்ளி மணாளரே, சிவகுமாரரே, கோடை நகர் மேவிய குமாரக் கடவுளே, உலகில் அடயோக மார்க்கம் நீங்கி சிவயோக நெறி வளர்வதாக. தானத்தத்தான தந்த தானத்தத்தான தந்த தானத்தத்தான தந்த தனதான. வாசித்த நூல் மதங்கள் பேசி கொடாத விந்து வாய்மை பிரகாசம் என்று நிலையாக மாசிக்கபாலமன்றில் நாசிக்குள் ஓடுகின்ற வாயுப்பிராணன் ஒன்று மடை மாறி யோசித்த யார் உடம்பை நேசித்து உறாது அலைந்து ரோமத்துவாரம் எங்கும் உயிர் போக யோக சமாதி கொண்டு மோகப்பசாசு மண்டு லோகத்தில் மாய்வது என்றும் ஒழியாதோ. மோகப்பசாசு மண்டு லோகத்தில் மாய்வது என்றும் ஒழியாதோ. விசு அப்பய உததி துஞ்ச வேத குலாலன் அஞ்ச மேலிட்ட சூர் தடிந்த கதிர்வேலா வீரப்பிரதாப பஞ்ச பானத்தினால் மயங்கி வெடிச்சி காலில் அன்று விழுவோனே. பஞ்ச பானத்தினால் மயங்கி வெடிச்சி காலில் அன்று விழுவோனே. குசி புகா ஒதுங்க மாமன் திகாது அறிந்த கூலப்புராரி தந்த சிறியோனே.
கோழி பதாகை கொண்ட கோலக்குமார அகண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. யோக சமாதி கொண்டு மோகப்பசாசு மண்டு லோகத்தில் மாய்வது என்றும் ஒழியாதோ. மேலிட்ட சூர் தடிந்த கதிர்வேலா வெடிச்சி காலில் அன்று விழுவோனே. கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. முருகாசரணம்.
ஆ முருகாசனம். என்ன ஒரு எமோஷன்ஸ். ஆ பேடிச்சி காலில் அன்று விடுவோனு கரோரம். முருகாசனம் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே, ரோமத்வாரம் எங்கும் உயிர் போக யோக சமாதி கொண்டு மோக பசாசு மண்டு லோகத்தில் மாய்வது என்று முடியாத முருகா. ஆ
முருகாசரணம்.
முருகாசனம். அடுத்து முடிஞ்சு அருள் சேனாட சரோஜாஜி பாருங்க.
தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான அதல சேடனாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும். கதை விடாத தோல் வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளம் மாடவாழ் தேவ பெருமாளே. வனஜமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வரவேணும் ஷண்முகா மயிலுமாடி நீயாடி வரவேணும். ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா மயிலுமாடி நீயாடி வர வேண்டும் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்தது திருக்கீழ் வழக்கு வகுப்பு உமாமகேஷ் மேடம்.
முருகாசரணம். தருக்குவ செருக்களம் வெறுக்கோல அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்துயர் உடுக்குலம் உதிர்ப்பன தடித்தெழு குலப்புவி நடுக்குல அதிர்ப்பன தழைச்செவி படைப்பன தேற்கையிலே ஒப்பன சதுர்தச தலத்தையும் எடுத்த கடவுள் பணி சகசிரபணபத்தியும் ஒடுக்குல நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புனல் குளிப்பன அருக்கர் பதம் உட்பட மிதித்தெடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படும் முகத்தன அரக்கர் படை கெட்டு முறிய போர் பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன அளித்த அமுத கவளம் மொக்குவன முத்தெரி அலைக்கடல் கலக்குவ குலக்கிரி குலுக்குவ அடித்தெழு பொறுப்பின நெருப்பெழ விழிப்பன அதி கிரம கம பிரௌட விக்கிரம மதத்தன மறுப்புலவு கற்பக வனத்து அலர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிளவு என செருகி வைத்தன மணிச்சதுர் மறுப்பின இமைப்பற விழித்த நயனத்தன வளைத்தெகிரியை பொடிபடுத்தி இபமெட்டையும் மலைத்து அவன் அடிப்பட மடப்பிடி அணைப்பன மழை புயல் கிழிப்பன புனர்பசி தணிப்பன மணி கண கன பண மதத்திரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்தடை வனத்தழை உடுத்தி இனிது இருப்பவள் விருப்பூர் வரைப்புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமல சரவணத்த அறுமுகப் பொருள் ஜெகத்ரய முகிழ்த்த உதர திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புறந்தடை வனத்தழை உடுத்தினிது இருப்பவள் விருப்பூர் வரைப்புயன் வினைப்பகை செகுப்பவர் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவண தருமுக பொருள் ஜெகத்திரை முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்த அருள் திருத்தணி மலைக்கிறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கிறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே.
முருகாசனம். திருத்திய புனத்திலே வனத்திலே உடுத்தி இனி திருப்பவள் விருப்பு வரைப்பவன் வினைப்பை சேர்ப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை சிவத்த கமல சம் கமல சரவண தருமுக பொருள் ஜெகத்திலே முழித்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வ திருவிரைக்கு ஒரு திருப்புதல்வன் உர்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிற திருப்புகழ் படிப்பவர் சிறப்புடி பெறத்தரு திருக்கையில் வழக்கமை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உடதாய் இடதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் எங்கள் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறு தந்தோர் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிகள் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறே மங்கிய வாழ்க, யானது நன்கு வாழ்க, மாறிலா வழி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். ஸ்ரீ சித்தநாய சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோடை நகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சரம் சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. கலந்து கொண்ட அடியோர் அனைவருக்கும் அடியன் மிக பணிவான நமஸ்காரங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம்.
முருகாச்சலம்.
முருகா சரணம்.
முருகாச்சலம்.
முருகாசரணம்.